Hockey விளையாடினா இன்டர்னல் மார்க் கிடைக்கும் அப்படின்றத நம்பி ஒரு சின்ன பையன் ஹாக்கி விளையாட ஸ்டார்ட் பண்றாரு. அண்ட் அவர் பாத்தீங்கன்னா இப்போ one of the greatest ever player to play the sport and bronze மெடலோட பாத்தீங்கன்னா அவரோட ஹாக்கி கரியரை பாத்தீங்கன்னா முடிக்கிறாரு. அவர் வேற யாரும் இல்லை, நம்மளோட ஸ்ரீஜேஷ் தான். ஸ்ரீஜேஷ் அவர்களோட லைஃப் ஸ்டோரியை தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். So let's get started. சின்ன வயசுல இருந்தே இந்தியாக்காக நம்ம ஒலிம்பிக்ல ஏதாவது ஒரு மெடல் வாங்கி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட பாத்தீங்கன்னா அவரோட கரியரை ஸ்டார்ட் பண்றாரு ஸ்ரீஜேஷ் அவர்கள். ஸ்ரீஜேஷ் அவர்கள் பாத்தீங்கன்னா நிறைய ஸ்போர்ட்ஸ்ல பாத்தீங்கன்னா இன்வால்வ்டா இருந்தாரு. வாலிபால், ஸ்பிரிண்டிங் போன்ற ஸ்போர்ட்ஸ்ல பாத்தீங்கன்னா இன்வால்வ்டா இருந்தாரு. பட் அது அவ்வளவா பாத்தீங்கன்னா ஒர்க் அவுட் ஆகல. அவர் பாத்தீங்கன்னா அட் the age of டுவெல்ல பாத்தீங்கன்னா அவரோட கரண்ட் ஸ்கூல்ல இருந்து இன்னொரு ஸ்கூலுக்கு பாத்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபர் செய்யப்படுறாரு. டி வி ராஜா ஸ்போர்ட்ஸ் ஸ்கூல் அப்படின்ற ஸ்கூல்ல பாத்தீங்கன்னா ஜாயின் பண்றாரு. அண்ட் அங்க பாத்தீங்கன்னா அவர் வேரியஸ் ஸ்போர்ட்ஸ்ல இன்வால்வ்டா இருந்தாரு. அண்ட் அங்க பாத்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் கோச்சா இருந்த ஒருவர் பாத்தீங்கன்னா இவர் நல்ல கோல் கீப்பிங் பண்றாரு, நம்ம ஸ்கூல் டீமோட ஹாக்கி டீமோட கோல் கீப்பரா இவர் ஆக்கிரலாமே அப்படின்றத நம்பி ஸ்ரீஜேஷ் அவர்கள் கிட்ட கேட்க ஸ்ரீஜேஷ் அவர்களும் பாத்தீங்கன்னா ஒத்துக்க அப்பதான் பாத்தீங்கன்னா அவரோட ஹாக்கி கரியர் பாத்தீங்கன்னா ஆரம்பிக்குது. ஸ்கூல் டீமுக்காக ஒரு எக்ஸலண்டான பெர்ஃபார்மன்ஸ் வெளிப்படுத்தின காரணத்தினால பாத்தீங்கன்னா அவரை கேரளா அணிக்காக பாத்தீங்கன்னா எடுத்தாங்க. அண்ட் கேரளா அணிக்காக பாத்தீங்கன்னா நேரு கப்ல ஒரு எக்ஸலண்டான பெர்ஃபார்மன்ஸ் வெளிப்படுத்தின காரணத்தினால பாத்தீங்கன்னா இந்திய அணியோட ஜூனியர் ஹாக்கி டீம்ல பாத்தீங்கன்னா அவரை பாத்தீங்கன்னா இணைக்கிறாங்க. அண்ட் அவர் பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியால டூ தௌசண்ட் போர்ல பாத்தீங்கன்னா ஜூனியர் அணிக்காக டெபியூ பண்றாரு. அண்ட் அதுல ஒரு எக்ஸலண்டான பெர்ஃபார்மன்ஸ் வெளிப்படுத்தினதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சவுத் ஏசியன் கேம்ஸ்ல பாத்தீங்கன்னா ஸ்ரீலங்கால பாத்தீங்கன்னா இந்திய அணிக்காக பாத்தீங்கன்னா டெபியூ பண்றாரு டூ தௌசண்ட் சிக்ஸ்ல. அண்ட் அங்கிருந்து பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸலண்டான பெர்ஃபார்மன்ஸ் வெளிப்படுத்தினாரு. அண்ட் டூ தௌசண்ட் தேர்ட்டீன்ல டூ தௌசண்ட் தேர்ட்டீன்ல பாத்தீங்கன்னா ஏசியன் கேம்ஸ்ல பாகிஸ்தானுக்கு எதிராக ரெண்டு பெனல்டி ஸ்ட்ரோக்கை சேவ் பண்ணதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவருக்கு லீடர்ஷிப் ரோலும் பாத்தீங்கன்னா அளி அளிக்கப்படுது. அண்ட் அதுல பாத்தீங்கன்னா எக்ஸலண்டா பெர்ஃபார்ம் பண்ணாரு. ரியோ டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல பாத்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு பாத்தீங்கன்னா இந்தியன் டீமை குவார்டர் ஃபைனல் வரைக்கும் பாத்தீங்கன்னா எடுத்துட்டு போன பெருமை ஸ்ரீஜேஷ் அவர்களை சாரும். அண்ட் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தீரா எஃபர்ட் போட்டு அவரோட கேமை இம்ப்ரூவ் பண்ணி டோக்கியோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல கண்டிப்பா ஒரு கோல்டு மெடல் வாங்கணும் அப்படின்ற ஒரு ஆசையோட அந்த கேம்ஸ் ஸ்டார்ட் பண்றாரு. ஒரு எக்ஸலண்டான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்துறாரு. அண்ட் நம்ம செமிஃபைனல்ல தோத்தாலுமே பிரான்ஸ் மெடல் மேட்ச்ல ஒரு இம்பார்ட்டன்ட் சேவ்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவர் தான் பண்ணாரு ஜெர்மனிக்கு எதிராக. அண்ட் அதனால பார்த்தீங்கன்னா டோக்கியோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல நம்ம ஒரு பிரான்ஸ் மெடல் வாங்க முடிஞ்சுது. அண்ட் பாரிஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல ஒரு எக்ஸலண்டான பெர்ஃபார்மன்ஸ் வெளிப்படுத்தினாரு ஸ்ரீஜேஷ் அவர்கள். டிஃபென்ஸ் கொஞ்சம் வீக்கா இருந்த வீக்கா இருக்கு அப்படின்னு தெரியும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீஜேஷ் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டுட் அப் பண்ணி ஒரு எக்ஸலண்டான சேவ்ஸ் மூலியமா பார்த்தீங்கன்னா இந்தியாவை எப்பவுமே அலைவா வச்சிருந்தாரு. அண்ட் ஃபைனலி பார்த்தீங்கன்னா ஸ்ரீஜேஷ் அவர்களோட கரியர் ஒரு பிரான்ஸ் மெடல் மூலியமா பார்த்தீங்கன்னா நிறைவடைகிறது. கொஞ்சம் வருத்தம் இருக்கு, அவர் கோல்டு அடிச்சிருந்தா ரொம்பவே சந்தோஷமா இருந்திருக்கும். பட் இவென்ச்சுவலி ஒரு பிரான்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமான எண்டிங் அவருக்கு கொடுக்கும் அப்படின்றது எங்களோட பிலீவ். அதர் இந்தியன் பிளேயர்ஸ் பாத்தீங்கன்னா அவருக்கு கார்ட் ஆஃப் ஆனர் கொடுத்து பாத்தீங்கன்னா அவரோட ஃபைனல் மேட்சை ஒரு இன்பமான மேட்சா பாத்தீங்கன்னா முடிச்சிருந்தாங்க. சோ கைஸ், உங்களோட ஒப்பீனியன் என்ன? ஸ்ரீஜேஷ் அவர்களோட எந்த ஆட்ரிபியூட் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more importantly Tamil updates plus YouTube சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.